தியாகி.இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. 1924இல் இதே நாளில் இந்த மண்ணில் பிறந்து உழைக்கும் மக்களுக்காக எல்லோரும் இந்த மண்ணில் சம உரிமை பெற வேண்டும், எல்லோருக்கும் இங்கே சமநீதி கிடைக்க வேண்டும், மனிதனாக பிறந்த யாரும் யாருக்கும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற நிலை இல்லை என்பதை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்காக சமநீதிக்காக போராடிய தியாகி.இமானுவேல் சேகரனுடைய இந்த 101வது பிறந்த நாளில் அவரின் புகழை போற்றுவதும் அவருடைய தியாகத்தை போற்றுவதும் நாளை இந்த மண்ணில் அவரை போன்று எல்லோரும் ஒரு உறுதியெடுத்து புகழ் வணக்கம் செலுத்துவோம். முன்னேற்ற கழகத்தில் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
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 புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சம நீதி போராளி,
சம நீதி போராளி
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தியாகி.இமானுவேல் சேகரனுக்கு,
தியாகி.இமானுவேல் சேகரனுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அவர் எந்த மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தாரோ, ஏழை எளிய மக்களுடைய உயர்வுக்காக, உழைக்கும் மக்களுடைய உயர்வுக்காக உழைத்திட்ட, தியாகம் செய்திட்ட உன்னத தலைவரின் அந்த பிறந்த நாளை மரியாதை செய்யும் விதமாக இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவியினை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் ஒரு தையல் இயந்திரம் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான மருந்தடிக்கக்கூடிய இந்த இயந்திரத்தை இரண்டு பயனாளிகளுக்கு, ஏழை பயனாளிகளுக்கு கழகத்தினுடைய மாநில மகளிரணி தலைவி அவர்கள் இப்பொழுது வழங்குவார்.
சரிங்களா? சரி. ஓகே. வா, போங்க, வாங்க. இங்க வாங்கம்மா.
கும்பிடு கும்பிடு. ரைட்டாங்க பாருங்க.